செடிக்கு வாழப்பகடைக்கு பகழுடைய மக்களுக்கு கல்யாணம் என்று அந்த நாடு நகரம் தேசத்துக்கே தெரியும்.
ஆமா. சரி. ஆமோ.
அப்போ இரவோட இரவா களவாடி சென்று விடுவார்கள்.
சரி.
நம்ம பசுக்கடை விலைக்கு காவலுக்கு போகணும் அப்படின்னு பகடை மண்ணே அந்த காய்ச்ச வெறியோட பசுக்கடை விலை காவலுக்கு போக புறப்பட்டு நிற்காரு.
ஆ. சரி. ஆமா. சரி.
அப்போ சொன்னார் ஆரியப்பட்டேன், மாமா நீங்கள் இந்த காய்ச்சலோட நீங்கள் போக வேண்டாம்,
என்னையா? ஆ. சரி, நான் போறேன்.
நான் பார்த்துக்கிட்டுதான் மாமா, நீங்கள் காவலுக்கு போக வேண்டாம்னாரு. ஆரிய பட்டை சொன்ன உடனே வாழை பகடை சொன்னா உங்களுக்கு அதெல்லாம் சரிப்பட்டு வராது, நீங்கள் போக வேண்டாம் ஐயானாரு.
ஆமா.
பட்டேன் கேட்கல.
சரி.
ஆறிலையை முத்துப்பட்டேன் கேளாமல் மாமாவை அரவணையிலே வைத்து விட்டு கச்சை வருந்தி கட்டி கருங்கச்சை சுங்கலிட்டு பட்டு வருந்தி கட்டி பார்வைக்கேத்த சுங்குல் வச்சு கருத்த கம்பளியை தோளில் போட்டு மாடருக்கும் போல கத்தியோட கை கம்பும் கையில் எடுத்து காய்ச்சி நாய் பூச்சி நாயை முன் நடக்க விட்டு ஆரியப்பட்டு சிங்கம்பட்டி சமீந்தாருடைய காவல் பசுக்கடை விலைக்கு வர புறப்பட்டு நிற்காரு.
ஏழாமா. ஆமா. சுங்கலிட்டு. ஆமா. ஆமோ.
இவர் வருவதற்கு முன்னால வன்னி கலந்தல் தேவர் குளம்
ஆ. சரி.
அங்குள்ள கள்ள நாட்டு தேவர்கள் பகடை மன்னனுடைய மகளுக்கு கல்யாணம், அதனால பசுக்கடை விலை காவலுக்கு பகடை வரமாட்டான், நம்ம போனா பசுகளை இரவோட இரவா இரவோட இரவா நாம கொண்டு வந்து விடலாம் என்று சும்மா மைக்கில் சொல்லு, களவாடி வந்து விடலாம் என்று கள்ள நாட்டு தேவர்கள் எல்லாம் பசுக்கடை விலைக்கே வருகிறார்கள்.
சரி. ஆமா. ஆள் இருக்காது. சரி. ஆமோ. சரி. ஆமா.
ஆறிலேயே முத்துப்பட்டை எங்கே வருகிறார் தெரியுமா?
எப்படி
கச்சை நல்ல வருந்தி போட்டு
எட்டி வரைந்து போட்டி
கருங்கச்ச சுங்கேலிட்டு
சுங்கலிட்டு
பட்டு கச்ச பவள கச்ச
ஏய் பவள கஜ
ஐயனை பவள கச்ச
பவள கஜ
அங்க பார்வை கோரு நீல கச்ச
நீல கஜ பவள கஜ
பவள கச்சை பாட்டை ஆடருக்கும் புலக்கத்தியா
போலகதியா
காசி நாயும் பூச்சி நாயும் பட்டேன் கவரவுத்து பிடித்து கொண்டு
பூச்சினாயோ பிடித்து கொண்டு
யாரிலேயே முத்துப்பட்டு
முத்திப்பட்ட
ஆலடியோர் யார் மாழ்புறம்
ஏர்மபுரம்
அளவச்ச நல்லூர் கோட்டை விட்டு
கோட்டை விட்டு
பசுக்கட விளையதற்கு ஐயா விளையதற்கு
இளையதற்கு இளையதற்கு
ஆரிய முத்துப்பட்டே வருவாரா.
ஏ விளையதற்கு
எம விளையதற்கு
ஏ
சுவாமி பசுக்கடை விளையதற்கு ஆறிலேயே முத்துப்பட்டே பட்டனவர் வாரபோது
அட்டே அதோ
1000 கள்ளர்களும் 1000 பசுக்களையும் இரவோட இரவாக பத்துகிற வேளையில என் முத்துப்பட்டேன் போவாரையா. 1000 கள்ளரிடம் பட்டை சண்டையாது செய்யுவாரா?
ஆயிரம் கல்லறிடோ ஏ சண்டையாரு செய்வாரோ?
அங்க சண்டையாது அந்த 1000 கள்ளர்களை
அடே
ஆறிலேயே முத்துப்பட்டே வாள் கொண்டு வங்கி கொண்டு கொடி விழாவில குத்துதவனை குத்துனாரு.
ஆமா
குடலு சரிஞ்சவன், குப்புற விழுந்தவன், காய் காலு கழுத்துல வெட்டினவன், இப்படி 1000 பேர்களிடையும் பசுவை சீங்குழலை வாசித்து பசுக்களை மறித்து 1000 பேர்கிட்டையும் ஆறிலேயே முத்துப்பட்டேன் சண்டையாது போடுவாரா?
சரி. ஆமா. சரி. ஆமையா. ஓ
சண்டையாது போடும் போதே பட்டனுக்கு யமனாக வந்தா ஏ சண்டால ஒண்டி கல்ல சவத்தை ரெண்டு மேல போட்டு குறைச்சலாமா படுத்திருக்கான்.
ஏ ஏ ஓ ஓ ஏ
யாரிலேயே முத்துப்பட்டே
ஏ
கொன்றதோரு தாகத்தால தாமிரபரணி நதிக்கரையில் வாராரே முத்துப்பட்டே வாழு வங்கிய கழுகுவாரா.
ஓ ஏ
அந்த தாமிரபரணி நதிக்கரையில் வன்னி மாற கிளையதில
ஓ ஏ
பட்டனாவே சாத்துவாரா.
ஓ
1000 பேரை கொன்ற தோஷம் அந்த இரத்த வெறியால
ஓ ஏ
1000 நாட்டு கள்ளர்களையும் அடியறுத்து சாய்த்து எல்லாரையும் நாம கொன்னுட்டோம் அப்படிங்கிற அந்த மோகதாகத்தினால ஆற்றங்கரையில இறங்கி வாள் வல்லியம் வல்லையம் வங்கிகளை கழுவி
ஆமோ. சரி சரி. ஆமையா.
ஆறிலேயே முத்துப்பட்டை அந்த வன்னி மர கிளையிலே சாத்திட்டு தண்ணி அள்ளி குடிச்சார்லா.
சரி. ஆமா.
இவங்களை கொன்ன தாகம் அவருக்கு ஒரு மயக்கமா வந்திருக்கு.
வந்துருது.
அந்த வன்னி மர கிளையிலே சாய்ந்திருந்த போது என் பட்டனுக்கு யமனாக வந்த சண்டாள ஒண்டி கல்ல
சரி. ஆமையா.
ஏ பாவி அமனா வாரான
அமோ
அவன் சவத்தை ரெண்ட மேல போட்டு
மேல போட்டு
வாரானே அந்த ஒண்டிகளே
பூண்டி கல்ல
பட்டை கழுகி வைத்த வல்லையத்த
வள்ளியத்த
ஒண்டி கல்லே எடுப்பானா. ஏ அசந்து உறங்குகிற பட்டனைத்தான் எங்க பட்டனைத்தான் கொடி வெலாவோட குத்துவானா.
எடுப்பானோ பட்டனைத்தான் பட்டனைத்தான்
எங்க பட்டனைத்தான்
பட்டனைத்தான் ஏ
கோடி வேலா ஓடி குத்தும் போது
புத்தே போதே
கண்மொழித்தார் முத்து பட்டே.
முத்தே பட்ட
ஏ சண்டாள ஒண்டி கல்லான்,
அமோ அமோ
ஏ சண்டாள பாவி,
எனக்கு நீ யமனா வந்திருக்கியா?
வந்திருக்கியா சண்டாளா?
யமனா வந்த சண்டாள ஒண்டி கள்ளன உன்னை விடமாட்டோம்னு சொல்லி விழாவில குத்திருந்த வல்லையத்தை உருவி ஒண்டி கள்ளனையும் குத்துவாராம்.
அமோ சரி ஆமா ஏ
ஆறிலையும் முத்துப்பட்டேன் ஒண்டி கல்லை விழுந்த போதே ஆறிலேயே முத்துப்பட்டேன் குடல் சரிந்திடுமா.
ஓ ஏ ஓ ஏ
ஏ ஆறிலேயே முத்துப்பட்டே
முத்தே பட்ட
எங்க முத்துப்பட்டே
முத்தே பட்ட
குப்பர போய் விழிவானா.
முத்தே பட்ட
முத்துப்பட்டே
ஏ
அவன் குப்பர போய் விழுந்த போதும் காட்சி நாயும் பூச்சி நாயும்
விழுந்த போதே பூச்சி நாயோ.
அந்த ஒண்டி கள்ளனையும் குத்தி கொன்னுட்டு குடலு சரிந்து ஆரிய முத்துப்பட்டேன் குப்புற போய் விழ நாய் ரெண்டும் பட்டை மேல கடகடன்னு அந்த ரெத்த படுகளத்துல அப்படியே பிறண்டு உருண்டு கூச்சல் போட்டு அந்த காட்டு வழியாக ஆலடியூர் யார்மாபுரம் அளவச்சநல்லூர் கோட்டையிலே வந்து இரவோட இரவா பொம்மக்காலும் திம்மக்காலும் அரமனையில கதவடைச்சு படுத்திருக்கா.
ஆமா சரி ஆமா சரி ஆமா சரி ஆமா சரி அவையா சரி ஆமா
அந்த நேரத்துல நாய் ரெண்டு ஊழ போட்டுட்டு ஓடியாருது.
அம்மோ
கதவை சுரண்டி கதறி சத்தம் போடும் பொழுது அக்காளும் தங்கையரும் கதவை திறந்து பார்த்தா காய்ச்சி நாய் பூச்சி நாயை கண்டபோது
சரி என்ன சரி
பொம்மக்காலும் தும்மக்காலும் எப்படி புலம்புகிறாள் தெரியுமா? அக்காளும் தங்கையரும் அக்காளும் தங்கையரும்
ஏரோ
நாயிரண்ட கண்ட போதே
ஆதே
ஏ அடித்துமவா புலம்புவாளா
அடோ
ஏ வானகமே வையகமே
எமே
வளர்ந்து வரும் தாயகமே
எமே
காடகருவாலிகளே
எலே
காடை கருவாலிகளே என்னோட கணவன் வர கண்டீர்களா?
காடலல்ல கருவாளிகள
என்னோட கணவன் வர
கணவன் வர
ஐயனே நாயிரண்டும் முன்னடக இந்த நாயகியால் பின்னடக தாமிரவர்ணி கரையோரோ அந்த பட்டனோட படுகளத்தில் பட்டனோட படுகளத்தில் அழைத்து வருகுதையா நாயிரண்டும். ஐயனே பட்டனோட படுகளத்தில்
வருவதையோ
ஏன் வந்து பார்த்தா பொம்மை காலும் அந்த பொம்மை காலும் திம்ம காலும்
அலோ
பட்டனை பார்த்த போது என் கணவா ராஜமன்னா எனக்கு வாய்த்த எந்துரைய குத்தோ நடந்ததென்ன நீ குலமாண்டு போனதென்ன சண்டை நடந்ததென்ன ஏ எந்துரையே ராசாவே நீங்க தாமாண்டு போனதென்ன? ஏ என் கணவா ராசோமண்ணா எனக்கு வாய்த்த எந்துரைய
ஐயே
நமக்கு தாலி கொண்டு வந்த தட்டார் இன்னும் தான் திரும்பி போகலைய.
ஐயே
நமக்கு மாலை கொண்டு வந்ததோரு அந்த மட தாண்டி போகலைய.
ரோ ஐயே
பணியாரும் சுட்டு செட்டி இந்துரைய ராஜாவ இன்னும் பாதி மனம் போகலைய.
பணியாரோ சுட்ட சட்டி அதுல
நீங்க கருத்த குருதேரி ஏ என்கணவாராசுமண்ணா உங்க கையால சவுக்கெடுத்து அந்த வழி வரபோதோ
அண்ணா அதோ
சண்டாள கால ஒன்ன உங்களை கையெட்டி பிடித்தானோ.
அண்ணே ஆனோ
ஏ வெள்ள குதிரேறி ஏ விமானே எந்துரைய உங்க விரலால சவு கொடுத்து நீங்க வீதி வழி வாரபோது உங்களை விரட்டி எட்டி பிடித்தானோ. ஓடி வரும் காலனுக்கு ஒளி மரவா நிக்கலாம உங்களை தேடி வந்த காலனுக்கு எந்துரைய ராசாவ
ஆவே
நீங்க தெருமரவா நிக்கலாம
ஆவோ
எங்களுக்கு முளவோ சிறுதாலி
அலே
எந்துரைய ராசாவ
ஆவே
முகபூச்ச ஓடாளி நாங்க கரிமுடிவா ரெண்டு பேரும் அந்த முகப்பு வச்ச ஓடாளிய முடிஞ்சு வைக்க நாளாச்சா.
ஆளி யாரோ
காடு சிறுதாலி
அலே
கல்பாதித்த ஓடாளி
ஆளி
கல்பாதித்த ஓடாளிய
ஐயா
நாங்க பாதவத்தி சண்டாளி இன்னைக்கு களத்தி வைக்க நாளாச்சோ.
ஆளி அஜோ
வடக்க ஒரு கண்ணாறு வயிறும் விளையுதுன்னு வயிறு வரும் வண்டியில
அலே
ஏ என் சாமி எந்துரைய நீங்க வழியிலே மாண்டதொரு செத்த சேதி வரும் தந்தியில
ஒரே இல
எனக்கு தெக்க ஒரு கண்ணாறு சிகபோ விளையுதுன்னே.
அரே
ஏ எந்தூரைய ராஜாவ
அரே
சிகபோரும் வண்டியில
இல
நீங்க செத்த சேதி வரும், செத்த சேதி வரும் தந்தியில
ரோ தண்ணீராய்
செத்த சேதி வரும்
வாரு தண்ணீராய்
எங்களுக்கு குரணி மகளம்போ நாங்க அக்காளும் தங்கையரும் எங்களுக்கு கோட்டாத்து தாளாம்பு நாங்க கோதி முடிக்கு முன்ன உங்களுக்கு கொலகாரே எங்க இருந்தா
இருந்தாய்
பதக்கோ மகளம்பு அது பட்டணத்து தாளாம்பு நாங்க பாதவத்தி சண்டாளி
போ அம்பு அடி
பகுந்து முடிக்கு முன்ன உங்களுக்கு பவகார எங்கிரும்
இருந்தாய்
ஆத்துக்கு அந்த பூரம் ஆளுங்காத தந்தி மாறும் ஆள நெல்ல சீமையில அண்ட நிழலும் இல்ல.
ஓரோ உல்லை
ஏ எந்துரைய ராசாவ
ஆவே
எங்களை ஆதரிக்க யாருமில்
இல்லை
குளத்துக்குள்ள கல்லுருட்டி நாங்க அக்காளும் தங்கையரும் கோவை கொடி பந்தல் போட்டோம்.
ஓரோ
கோவை கொடியருக்க நம்ம குலத்தாருக்கும் சம்மதமா
அமோ
ஆத்துக்குள்ள கல்லூருட்டி ஏ என் சாமி எந்துரைய நாங்க அவரை கொடி பந்தலிட்டோம். பாவர கொடியருக்க ஏ எஞ்சனங்கா எம்மனுவா நம்ம ஐவேருக்கும் சம்மதமோ அவர கொடியருக்க நம்ம ஐவேருக்கும்
ஓ ஏ
ஐயனே முகத்தோட முகமணைத்து அந்த பொம்மைக்காலும் தும்மக்காலும் பட்டே முகம் அழக பார்த்தழுதா. அவ உடலோடு தலைய வைத்து பட்டே உடல் அழக பார்த்தழுதா. அவளுக்கு வரப்போ தலவாணி வாமடையோ பஞ்சுமத்த ஐயா புல்லோ தலவாணி ஏ எந்துரைய ராசாவ எனக்கு புழுதி மண்ணா பஞ்சுமெத்த.
புழுதோ தளவாளி புழுதி மண்ணா பஞ்சமது
என் சாமி ஆலம் பலவையில நம்ம அரளி பூமெத்தையில நம்ம ஆளனும் தேவியுமா அமர்ந்திருந்து பேசணுமே. இன்னைக்கு ஆளன தப்ப விட்டு நான் அள்ளி புலம்புறதும் ஹரிராமனுக்கு கேட்கலையோ. சீம பலவையில ஏ எஞ்சாமி எந்துரைய அந்த சிவந்தி பூமத்தையில சேர்ந்திருந்து பேசினோமே. என் சீமான தப்ப விட்டு சீத புலம்புறதும் ஸ்ரீராமருக்கு கேட்கலையோ.
ஹலோ ஐயோ
பொங்கும் சிறுவீடு
அரே
என் சாமி எந்தூரைய எங்களுக்கு போக போக மாளிகையா நாங்க பொங்கி வெளியே வந்தா எங்களை புருஷனத்த வாராம்பா. ஆகும் சிறு வீடு அக்காளும் தங்கையர்க்கும் எனக்கு அனல் போகும் மாளிகையா நாங்க ஆகி வெளியே வந்தா ஏ என் சாமி எந்துரைய எங்களை ஆளனத்தா வாராம்பா.
ஓ பாக்கிய வெளிய வந்தா அரவதே வாராளன் பாஹே.
ஏண்டேண்டு அழுதாலும் ஆண்டவர் இனி மண் மீது வரப்போறதில்லை என்று அதில் ரெண்டு பேரும் ஆறுதல் சொல்வாங்கல்ல. ஏ பொம்மக்கா, ஏ அம்மா திம்மக்கா, ஏண்டேண்டு அழுதாலும் ஆண்டவர் இனி மண் மீது வரப்போறதே இல்லை
ஆமா. ஏ பொம்மக்கா, ஏ திம்மக்கா, ஆமா
இல்லை இல்லை. அதனால நம்ம நல்லடக்கம் செய்வோம் என்று அக்காளும் தங்கையரும் ஒன்றாக கூடி
ஆமோ ஓடியா
ஆரிய முத்துப்பட்டனை சிறையெடுக்க வேணும் என்று எப்படி அடுக்குகிறாள் தெரியுமா?
வேணுமென்று
மடிகோட்டி எருப்பறைக்கு, மடிகோட்டி எருப்பறைக்கு பொம்மக்காலும் திம்மக்காலும் சந்தையான கட்டை வெட்டி சதுராக நடபரத்தி அவ குங்குமோக கட்டை வெட்டி என் அக்காளும் தங்கையாரும் அவ குறுக்க நடபரத்தி யாரிலேய பட்டணத்தான் ரெண்டு பேரும் சேர்ந்தல்லவோ அவ சிறையதியில தூக்கி வைத்தா.
ஓ ஏ ஏ ஒடியா ஓ ஏ
சிறையில தூக்கி வச்சா சிறையில தீ மூட்டணும், தீ இல்லை.
ஆமா. சரி.
என்ன செய்வோம் என்று பொம்மக்காலும் திம்மக்காலும் சிங்கம்பட்டி சமீந்தார் அரமனைக்கு வாரா.
ஆமா. சரி. வாராங்க.
ஐயா சிங்கம்பட்டி சமீந்தாரு, என் மணவாளன் இறந்து போனார், அவரை சிறையடிக்க வைத்திருக்கோம், சிறையில தீ மூட்ட எங்களுக்கு தீ தாங்கன்னு கேட்டாளுவோம், தீ தாங்கன்னு கேட்டாளுவோம்.
சரி. ஆமா. சரி. சரி.
இந்த பொம்மக்கா திம்மக்கா அழகை பார்த்த அந்த சிங்கம்பட்டி சமீந்தாரு, ஏம்மா நீங்க ரெண்டு பேரும் போக வேண்டாம், சிறையில நான் போய் தீ மூட்டுதேன் அப்படின்னு சொன்னாரு.
ஆமா. சரி. ஆமா. சரி.
அப்ப அக்காளும் தங்கை நினைக்கா, இந்த சமீந்தார் நம்மளை ஒரு விதமால நினைக்கிறாரு அப்படின்னு சொல்லி பொம்மக்காலும் திம்மக்காலும் ஓட்டமும் பெருநடையும் ஓடி வாரா இருவேரும்.
என்ன? ஆமையா. ஓ
தலைமாட்டில பொம்மக்காலம், ஏ காமாட்டில திம்மக்காலம், அந்த காட்சி நாயும் பூச்சி நாயும் தென்புறமோ வடபுறமோ நாலு பேரும் ஒன்றா சேர ஏ பொம்மக்காலும் தும்மக்காலும் நாங்க பத்தா நாங்க பத்தி நின்னா பத்தி தீ பிடிக்க வேணும், நாங்க உத்தா நாங்க உத்தே மீனா சிறையில் ஓடி தீ பிடிக்க வேணும்.
ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ
இருவேரும் நினைத்த போதே சிறையில் தீ பிடித்திடுமா?
ஏ
யாரிலேயே முத்துப்பட்ட ஏ பொம்மக்காலும் தும்மக்காலும் அந்த காட்சி நாயும் பூச்சி நாயும் அப்படியே எரிந்து சென்றார்கள்.
ஏ அம்மோ.
என் ஐயன் சொரிமுத்தையன் தோகை முத்தால அன்னைக்கு இந்த ஆரிய பட்டை நினைச்சாரு, நான் பாண்டிய நாட்டுல போய் நான் வாழ் வாங்கி வாழ்ந்து நான் எங்க மறைஞ்சாலும் இந்த சொரிமுத்தையன் வாசல் எனக்கு ஒரு நிலைய வேணும்னு கேட்டார்ல.
சரி. ஆமா. சரி. அம்மோ. சரி. ஆமா.
இவர் எரிந்த வேளை ஐயன் சொரிமுத்தையனுக்கு தெரிந்து சொரிமுத்தையன் தோகை முத்தா மகாலிங்க சாஸ்தா சட்டநாதன் கேத்திரபாலன் சங்கிலி பூதத்தாரு சொடல பேச்சியம்மா தளவாய் மாடசாமி என்ன இருக்காரு ஐயா குருவிகுளம் கருப்பசாமி, இந்த காளியம்மா இந்த நாகம்மா இந்த தெய்வங்கள் எல்லாம் ஒன்று கூடி ஆறிளைய முத்துப்பட்டன தீர்த்தம் கொண்டு தெளிப்பார்களா.
சரி. அம்மோ. அம்மா. சரி. ஆமா. சரி. ஏய். சரி. அம்மோ. ஏ
திருப்பரம்பால் தட்டு தொழிய பெரம்பால தட்டுவாரா.
ஓ ஏ
ஏ தட்டுகிற வேளையில ஏ ஆறிளையே முத்துப்பட்டேன் ஏ பொம்மை காலும் தும்ம காலும் அந்த காட்சி நாயும் பூச்சி நாயும் ஏ உயிர் பிழைத்து வருவார்களா.
ஏ ஓ ஏ
ஏ ஆறு ஏ முத்துப்பட்ட ஏ வேலை நல்ல வேலை ஐயா, உனக்கு விளையாட இது நேரம், உனக்கு சமயம் சமயம் ஐயா, நீ சம்மதித்த நேரம் ஐயா.
ஏ
ஏ ஆரிய பட்டனுக்கு ஏ ஐயனான சொரிமுத்தைய ஏ வாக்களித்தார், வரம் கொடுத்தார். அந்த ஐயனோட வாசலில ஏ தாமிரவர்ணி நதிக்கரையில் ஏ மேற்கு முகமாய இருக்கட்டும் ஏ நிலையமாத கொடுப்பாரா. ஏ ஆறிலேயே முத்துப்பட்டேன் இந்த பொம்மைக்காலும் தும்மக்காலும் ஏ காட்சி நாயும் பூச்சி நாயும் ஏ அங்க ஒரு நிலைய வாங்கி அந்த சொரிமுத்தைய வாசல் விட்டு ஏ எங்க எங்க வாராரானா ஏ பாவநாச நகர் கடந்து ஏ விக்கிரி எங்க சிங்கப்பூரம் பட்டா அந்நகரை தான் கடந்து ஏ அம்பைவாளி மார்க்கமாக ஏ எங்க எங்கே வாராரானா ஏ ஆம்பூர் தன்னை கடந்து ஆழ்வாகுறிச்சி தன்னை விட்டு அங்கிருந்து பயணமாகி ஏ பொட்டல் புதூர் தன்னை கடந்து கடையவழி மார்க்கமாக மாதாபுரம் தன்னை கடந்து மத்தாளம் பாறை விட்டு தென்காசி ஆசாத்து நகரை கடந்து இரும்பு துண்டு பாலை விட்டு மேற்கு முகமாக வந்து செங்கோட்டை வழியாக குற்றாலத்திலே தீர்த்தமாடி மாற்றுடுத்தி அந்த குற்றால நகரை கடந்து செங்கோட்டை வழியாக
ஆமா. சரி. அம்மோ. அமையா. சரி. ஆமா. சரி. ஏ
வம்பளந்தான் முக்கை விட்டு தாலுகா கச்சேரி தன்னை கடந்து யாரிலேயே முத்துப்பட்டேன் பொம்மக்காலும் தும்மக்காலும் வருவார்களாம் வடமுகமா விஸ்வநாதபுரம் தன்னை விட்டு தேன் பொத்தை பாதை கூடி மீனாட்சிபுரம் விளக்கு விட்டு இந்த தக்காமுக்கு தன்னை கடந்து இந்த பைம்பொலியுமா ஊருக்குள்ள இந்த குளத்தங்கரையதில இந்த குருவி குளம் கருப்பசாமி ஏ காளியம்மா நாகம்மாளா இவருடைய திருத்தலத்திலேயே மேற்கு முகமாக வந்து ஆறிலேயே முத்துப்பட்டையும் பொம்மக்கா திம்மக்காலோடு வந்த அவதாரம் செய்தார்.
ஓ ஏ ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஆமா. சரி. தாரே.